வணக்கம் யுவராணி. நாமக்கல்லை தலைமையிடமாக கொண்டு தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா மற்றும் புதுச்சேரி ஆறு ஆறு மாநிலங்களை சாரி ஐந்து மாநிலங்கள் உள்ளடக்கிய தென்மண்டல கேஸ் லாரி டேங்கர் லாரி உரிமையாளர் சங்கம் செயல்பட்டு வருகிறது. இந்த சங்கத்தின் மூலம் உள்ள லாரிகள் Indian Oil Corporation, Bharat Petroleum Corporation, Hindustan Petroleum Corporation ஆகிய ஆயில் நிறுவனங்களுக்கு சொந்தமான எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்திலிருந்து பாட்டிலிங் மையங்களுக்கு சமையல் கேஸ் கொண்டு செல்லும் பணியில் ஒப்பந்த அடிப்படையில் மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் நடப்பாண்டில் விடப்பட்ட ஒப்பந்தத்தில் முறையை லாரி உரிமை டேங்கர் லாரி உரிமையாளர்கள் எதிர்பார்த்த வகையில் அனைத்து லாரிகளுக்கும் வேலை வழங்க வழங்கப்படவில்லை. இதனால் அனைத்து லாரிகளுக்கும் வேலை வழங்க வேண்டும் என வலியுறுத்தி கடந்த ஆறு நாட்களாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் இத்தொழிலை நம்பியுள்ள லாரி ஓட்டுநர்கள், நடத்துனர்கள் மற்றும் தொழிலாளர்கள் கடுமையாக பாதித்துள்ளனர். மேலும் இந்த தொடர் போராட்டத்தால் வருவாய் இழப்பு தமிழக அரசுக்கு ஏற்பட்டுள்ளது. பண்டிகை காலங்களில் இனிப்பு மற்றும் பலகாரங்கள் செய்யும் பணியில் ஈடுபட்டுள்ள வணிக நிறுவனங்களும் இந்த தொடர் வேலை நிறுத்தத்தால் கடுமையாக பாதித்துள்ளனர். குறிப்பாக கடந்த சில நாட்களாகவே கேஸ் தட்டுப்பாடு ஆங்காங்கே ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் ஆயில் நிறுவனங்கள் இது இந்த தட்டுப்பாடு ஏற்படவில்லை எனவும் கூறி வருகின்றனர். இந்நிலையில் இந்த ஆயில் நிறுவனங்கள் இந்த போராட்டத்தை கைவிட வலியுறுத்தி நீதிமன்றத்தில் இன்று வழக்கு தொடுத்துள்ளன. அந்த தீர்ப்பு இன்னும் சற்று நேரத்தில் வெளியாக உள்ளன. இருந்த போதிலும் இந்த போராட்டம் தொடர்ந்து நடைபெறுவதால் கேஸ் தட்டுப்பாடு தொடர்ந்து ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது உள்ளதாக வணிக நிறுவனங்கள் கவலை தெரிவித்துள்ளனர். யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி ராஜு.